எல்லோருக்கும் அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். காமியக வனத்தில் வாசம் செய்யும் பாண்டு புரோஸை பார்க்க வியாசர் வருகிறார். அப்போது முத்கல மகரிஷியின் ஆச்சரியமான கதையை கூறுகிறார். அன்பு நேயர்களே, கடந்த நிகழ்வில் முத்கலர் மனித உடலோடு சொர்க்கம் சென்றார் என்று தெரிந்து கொண்டோம். எப்படி அவருக்கு மட்டும் இப்படி ஒரு வரம் என்று பாண்டவர்கள் அதிசயிக்கிறார்கள். அப்போது வியாசர் முத்கலர் உணவு எப்படி தயார் செய்து உண்டார் என்ற விவரத்தை கூறுகிறார். பார்க்காதவங்க மகாபாரதம் பகுதி 75 பார்த்துட்டு இதை பாருங்கோ, கதை நன்னா புரியும். வாங்க அடுத்து என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். வியாச மகரிஷி உஞ்சவிருத்தி எடுத்து தன் உணவை முத்கலர் பெற்றார் என்று சொல்கிறார். அதை பற்றி தெளிவான பல அரிய விளக்கங்களையும் தருகிறார் வியாசர். பொதுவாக உஞ்சவிருத்தி என்றாலே இறந்து உண்பது என்று பொருள்படும். இறந்து உண்ணும் பொழுது பல வகைப்பட்ட உணவுகளை பெற முடியும். ஆனால் உஞ்சம் என்ற பதத்திற்கு நெல்லை பொறுக்குதல் என்று பொருள். அரிசியை தானமாக பெறுவதும் கூட உஞ்சவிருத்தி தான். விருத்தி என்ற பதம் பெருகுதல் என்றாலும் நாம் உயிர் வாழ உயிரை தக்க வைத்து கொள்ளுதல் பொருட்டு என்று பொருள்படும். துறவிகள் எடுக்கும் யாசகத்தை உஞ்சவிருத்தி என்பார்கள். இவர்கள் தானமாக பெறும் அரிசியை கஞ்சியாக்கி அதை பகவானுக்கு சமர்ப்பித்து பின் உண்பர். சரி, ஆனால் முத்கலர் எப்படி உஞ்சவிருத்தி செய்தார் தெரியுமா நேயர்களே? ஐவரும் வாயடைத்து போய் வியாசரை நோக்க அவர் தொடர்கிறார். நெல்லடிக்கும் களத்தில் விவசாயிகள் நெற்கதிர்களை அடித்து அவைகளை மூட்டையாக கட்டி எடுத்து சென்றது போக அங்கே மிச்சம் மீதியாக சிதறி கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கி எடுத்து அதை குத்தி அரிசியாக்கி கஞ்சி செய்து தன் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டார் முத்கலர். அவரோட பட்ட பெயர் என்ன தெரியுமா பாண்டு புரோஸ்? நெல் பொறுக்கி முனிவர். அப்படியா என்று ஏக காலத்தில் ஐவரும் கேட்டனர். ஆமாம், கற்புக்கரசி நளாயினியின் கணவர். அவள் ஒரு ராஜகுமாரி. அவள் சிறந்த தவமுனிவர் ஒருவரை மணமுடிக்க ஆசைப்பட்டாள். எதன் மீதும் பற்றில்லாமல் பொறுக்கிய நெல்மணிகளை கஞ்சியாக்கி குடித்த முத்கலரை திருமணம் செய்ய ஆசைப்பட்டாள். திருமணமும் நடந்தது. கணவரின் மனம் கோணாமல் இம்மியளவும் கோணாமல் நடந்தாள் நளாயினி. அவர் மட்டும் லேசுப்பட்டவரா என்ன? தன் மனைவியின் பெருமையை உலகறியச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்.
தனக்கு தொழுநோயை வரவழைத்து கொண்டார். அட, இவர் வாழ்வில் இதெல்லாம் கூட நடந்திருக்கிறதா? குவைட் இன்ட்ரெஸ்டிங் என்று அர்ஜு காதை இன்னும் நன்றாக தீட்டிக் கொண்டான். அது மட்டுமா, ஒரு கூடையில் அமர்ந்து கொண்டு தாசி வீட்டுக்கு அழைத்துச் செல்லுமாறு பணித்தார். அங்கே சென்ற அவர் அந்த தாசியிடம், சகோதரி, நான் தவறான நோக்கத்தில் இங்கு வரவில்லை. என் மனைவியின் பெருமையை இந்த உலகம் முழுவதும் பேச வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்தேன் என்கிறார். அது உண்மைதான் நேயர்களே. கற்புக்கரசிகளின் வரிசையில் நளாயினிக்கு ஒரு உயர்ந்த இடம் இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. வியாசர் தொடர்கிறார். ஒரு துறவி யாச்சகம் எடுத்து உண்ணலாம். ஆனால் முத்கலர் இறைந்து கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கியே உயிர் வாழ்கிறார். அது மட்டுமா, எந்த விதமான ஆசைக்கும் இடம் கொடாமல் கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தார். பாண்டு புத்திரர்களே, ஒரு முனிவர் தன் வாழ்நாள் முழுவதும் இப்படி உள்ள உறுதியோடும் அல்ப ஆசைகளுக்கு இடம் தராமலும் வாழ்வது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. ஆமாம் மகரிஷி, இப்படியெல்லாம் கூட மகாமுனிகள் இருந்திருப்பது எங்களை போன்றோருக்கு தைரியத்தையும் வாழ்க்கையில் எந்த இடர்பாடு வந்தாலும் அதை எதிர்கொள்ளலாம் என்ற மன வலிமையையும் கூட்டுகிறது. இதற்கெல்லாம் தங்களுக்கு நாங்கள் எப்படி நன்றி கூறப்போகிறோம் என்றே தெரியவில்லை என்று தருமர் பணிவுடன் கூறுகிறார். தருமரே, அதற்குள் நீ நன்றி சொல்லாதே. முத்கலருக்கு வந்த மிகப்பெரிய டாஸ்க்கு, இல்லை சோதனை ஒன்று வந்தது பாரு. அப்படியா, அது என்ன மகரிஷி என்று எல்லோரும் கேட்க, சொல்கிறேனப்பா. செயற்கரிய செயல்களை செய்து யாராவது சாதனைக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் என்ன நடக்கும், என்ன விளைவு ஏற்படும்? முடிப்பதற்குள்ளாகவே பீமன், என்ன அவங்களை எப்படியாவது மட்டம் தட்டணும்னு நினைப்பாங்க, இது சகஜம்தானே மகரிஷி? கரெக்ட் பீமா, அதேதான். ஆனால் அதை செய்தது யார் தெரியுமா? ஏன் செய்தார் தெரியுமா? ஏன் செய்தார்? காத்திருங்கள் நேயர்களே. மனித உடலோடு சொர்க்கம் போகணும்னா சும்மாவா? அடுத்த பகுதியில் இதற்கு விடை சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை சேனல் காலத்தில் போடுங்க. உங்கள் குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.